ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம்.
முதலாவது தஅவத்துன் இலல்லாஹ், தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பை பற்றி குர்ஆன் பல இடங்களில் பல வசனங்களை பேசுகின்றது. இதில் முதலாவது வசனம் புத்திசாலித்தனத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதை பற்றி அல்லாஹு தாலா சூரத்து நஹலினுடைய 125வது வசனத்தில் இப்படி பேசுகின்றான். உதுஉ இலா சபீலி ரப்பிக, நபியே உங்களுடைய ரப்பின் பக்கம் மக்களை நீங்கள் அழையுங்கள், பில் ஹிக்மதி, அறிவாளித்தனமாக அழையுங்கள், புத்திசாலித்தனமாக ஞானம் நிறைந்த வகையில் நீங்கள் அவர்களை அழையுங்கள். இரண்டாவது வல் மௌஇலத்தில் ஹஸனதி, அழகிய உபதேசத்தை கொண்டு நீங்கள் அழையுங்கள். மூன்றாவது வஜாதில்ஹும் பில்லதீ ஹிய அஹ்சன், தர்க்க ரீதியாக நீங்கள் அவர்களை அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா மூன்று விஷயத்தை ஒரே வசனத்தில் வைத்து பேசுகின்றான். தஅவா என்பது ஒன்று, ஆனால் மூன்று அம்சங்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். முதலாவது, நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர் புத்தி உள்ளவராக இருக்கிறார், அவர் ஜீனியஸ், அறிவாளியாக இருக்கிறார். அப்படி என்றால் உங்களுடைய இஸ்லாமிய கருத்துக்களை அறிவுபூர்வமாக அவரிடத்தில் எடுத்து வையுங்கள். அறிவு சார்ந்த கருத்துக்களை சொல்லி அவருடைய மூளை எந்த தீனியை எதிர்பார்க்கிறதோ அந்த தீனியை இஸ்லாமிய வடிவில் நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள். இது பில் ஹிக்மத், ஹிக்மத்தான முறையில் அவரை நீங்கள் அழையுங்கள். இரண்டாவது வல் மௌஇலத்தில் ஹஸனா, நீங்கள் அழைக்க செல்லும் ஒருவர் பாமரராக இருக்கிறார், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர்கிட்ட நீங்க போய் விஞ்ஞானம் அப்படி இப்படி சந்திராயன் விஞ்ஞானம் பேசணும் இப்படி எல்லாம் இல்லை. அவர்கிட்ட அழகிய உபதேசம் செய்து அழையுங்கள். பில் மௌஇலத்தில் ஹஸனா, அழகான உபதேசம். ஒரு பாமரர் கூட உங்களுடைய உபதேசத்தில் அவர் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாம் தான் சரியானது, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வதுதான் இந்த உலகத்தில் உகந்தது என்பதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது வஜாதில்ஹும் பில்லதீ ஹிய அஹ்சன், நீங்கள் தஅவா செய்ய அழைக்க செல்லும் ஒருவர் பிடிவாதக்காரராக இருக்கிறார், வாதம் செய்பவராக இருக்கிறார், தன்னுடைய கருத்தில் தர்க்கம் புரிபவராக இருக்கிறார். அப்போ நீங்களும் வஜாதில்ஹும் பில்லதீ ஹிய அஹ்சன், அழகிய சொல்லை கொண்டு அவரிடத்தில் தர்க்கம் செய்யுங்கள். தர்க்கம் செய்வது தவறல்ல, தீனை தர்க்கம் செய்யலாம். ஆனால் அழகான சொல், ஹிய அஹ்சன், அல்லாஹ் தஆலா நிபந்தனை வைக்கிறான். அழகான சொல்லை கொண்டு அழகான முறையில் நீங்கள் அவரிடத்தில் தர்க்கம் செய்யுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூதிடத்தில் செய்ததை போன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூதிகளிடத்தில் செய்ததை போன்று அழகான சொல்லை கொண்டு தஅவாவின் மூலம், தர்க்கம் செய்வதன் மூலம் நீங்கள் தஅவா செய்யுங்கள் என்ற இந்த சூரத்துல் நஹலுடைய ஒற்றை வசனத்தில் மூன்று விஷயங்களை கொண்டு அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இதே போன்று சூரா ஆலு இம்ரானுடைய 104வது வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு மிகப்பெரிய சமூக பொறுப்பை அல்லாஹு தஆலா தஅவத்தில் பேசுகின்றான். தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையான விஷயத்தை நீங்கள் மக்களிடத்தில் ஏவ வேண்டும். வதன்ஹவுன அனில் முன்கர், தீமையான காரியங்களை விட்டு மக்களை நீங்கள் தடுக்க வேண்டும். வதுமினூன பில்லாஹ், பின்பு அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் வாழ வேண்டும். இந்த மூன்றும் உங்ககிட்ட இருக்கணும். இந்த தீமையை தடுப்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று கட்டங்களாக பிரிக்கிறார்கள். மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர் பியதிஹி, ஒரு தீமையை உங்களுடைய கண்களால் நீங்கள் கண்டால் முதலில் கரத்தை கொண்டு தடுங்கள். ஃபஇல்லம் யஸ்ததிஅ ஃபபிலிசானிஹி, அது உங்களுக்கு இயலாமல் போனால் உங்களுடைய நாவை கொண்டு தடுங்கள். ஃபஇல்லம் யஸ்ததிஅ ஃபபிகல்பிஹி, அதுவும் உங்களுக்கு இயலாமல் போனால் உங்களுடைய உள்ளத்தை கொண்டு அந்த காரியத்தை நீங்கள் வெறுத்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றை கொண்டு பேசுகிறார்கள். அதே போன்று இன்னொரு இடத்தை நீங்கள் பார்த்தால் சூரத்துல் ஆராஃபினுடைய 164வது வசனம், கௌமானில்லாஹு முஹ்லிகுஹும் அவ் முஅத்திபுஹும் அஸாபன் ஷதீதா. இரண்டு கவும்கள், இரண்டு சமூக மக்கள், இரண்டு வகுப்பார்கள் இருந்தார்கள் ஒரு காலத்தில். ஒரு வகுப்பார் மக்களிடத்தில் தாவத் செய்து கொண்டே இருந்தார்கள், மக்களிடத்தில் எடுத்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், அவர்களுடைய தீமையை தடுத்தார்கள். அந்த நேரத்தில் இன்னொரு வகுப்பார், அவங்களும் நல்லவங்க தான், அவர்கள் இவர்களை பார்த்து சொன்னார்கள், ஏன் சிரமப்பட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வேதனைக்குள்ளானவர்களாக இருக்கலாம், அல்லாஹுடைய அதாப் அவர்களை நெருங்குவதாக இருக்கலாம், விட்டுட்டு போங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க, நாம கரெக்டா இருக்கிறோம், விட்டுட்டு போங்க, இவ்வளவுலாம் சொல்ல வேண்டியது இல்லை என்று சொல்லும் போது சொல்லி அந்த மக்கள் சொன்னார்கள், காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும் வலஅல்லஹும் யத்தகூன். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதர்களின் மீதும் கடமைகளை வைத்திருக்கின்றான். நாங்கள் இந்த தஅவாவை செய்வதனுடைய நோக்கம் எங்களுடைய கடமையை அல்லாஹ்விடத்தில் நாங்கள் சரியாக செய்தவர்கள் தான் என்பதை நிலைநிறுத்துவதற்காக நாங்கள் எங்களுடைய கடமையை செய்கிறோம். வலஅல்லஹும் யத்தகூன். இரண்டாவது, இரண்டாவது, ஒருவேளை ஏதோ ஒரு அழைப்பின் மூலம் அவர்களுக்கு இரையச்சம் வந்துவிடலாம், அவர்கள் நல்வழி பெறக்கூடும். எங்களுக்காக ஒன்று, அவர்களுக்காக ஒன்று. நாங்கள் எங்களுடைய கடமையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹினுடைய பட்டியலில் ஆவதற்காகவும், ஒருவேளை எங்களுடைய தஅவா பணி அவர்களுக்கு பலனளித்து அவர்கள் இறையச்சவாதிகளாக மாறிவிடக் கூடும் என்பதனாலும் நாங்கள் தஅவா செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்கள் சொன்னதை அல்லாஹு தஆலா பெருமைப்படுத்தி நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றான்.
சூரா யூசுஃபினுடைய 108வது வசனத்திற்கு வந்தால் அங்கு ஆணித்தரமான தஅவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா செய்ய சொல்கின்றான். குல், நபியே நீங்கள் கூறுவீராக, ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய ஒரே ஒரு பாதை. இது ஆணித்தரமான தாவா. அப்படி இப்படி அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இல்லை. குல் ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய ஒரே ஒரு பாதை. அதுஉ அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி, நான் உங்களை அழைக்கக்கூடிய ஒரே ஒரு பாதை. இந்த பாதைக்கு யார் வருவீர்களோ அலா பசீரத்தின், அவர்கள் தெளிவானதின் மீது இருப்பீர்கள். பசீரா என்றால் அகப்பார்வை. உங்களுடைய கண்களால் பார்ப்பதெல்லாம் தெளிவு அல்ல, உங்களுடைய உள்ளத்தை கொண்டு நீங்கள் காண வேண்டும். அப்போதான் உங்களுக்கு ஹலால் எது ஹராம் எது என்பது தெரியும். உங்களுக்கு தவறியது சரியது என்பது தெரியும் வேண்டுமானால் உங்களுடைய உளப்பார்வை உங்களுக்கு திறக்கப்பட வேண்டும். அது எங்க இருக்குன்னா அது இஸ்லாத்துல மட்டும்தான் இருக்கு. அது அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதில் தான் இருக்கிறது. அது முழுமையாக அல்லாஹ்வை சார்ந்திருப்பதில் தான் இருக்கிறது. குல் ஹாதிஹி சபீலி அதுஉ அலா பஸீரத்தின், நபியே நீங்கள் கூறுவீராக, இது என்னுடைய ஒரே ஒரு பாதை. இந்த பாதைக்கு யார் வருவீர்களோ அலா பசீரத்தின், அது தெளிவின் மீது நீங்கள் இருப்பீர்கள். இப்போது நானும் என்னை பின்பற்றியவர்களும் இந்த தெளிவின் மீது தான் இருக்கிறோம். அன வமனித்தபஅனி, நானும் என்னை பின்பற்றியவர்களும் இந்த தெளிவோடு நாங்கள் இருக்கிறோம் என்று நபியே நீர் கூறுவீராக. வசுபஹானல்லாஹி வமா அன மினல் முஷ்ரிகீன், அல்லாஹு தாலா தூய்மையானவன், அவன் தூய்மையானவன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் இணை வைக்கக்கூடிய இணை துணைகளிலிருந்து அல்லாஹு தாலா விலகியவன், நான் இணை வைக்கக்கூடியவர்களிலிருந்து விலகியவன் ஆவேன் என்று நபியே நீர் கூறுவீராக என்று சூரா யூசுஃபினுடைய 108வது வசனம் கூறுவதை நீங்கள் பார்க்கலாம்.
அமலும் செய்யணும், தஅவாவும் செய்யணும். அதே போன்று எதன் மீது தஅவா செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹு தாலா நான்கு அடிப்படைகளில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். நிச்சயமாக மனிதன் நஷ்டவாளிதான். நஷ்டவாளிகளை முதலில் அல்லாஹு தாலா பேசிவிட்டு பின்பு நல்லவர்களை அதிலிருந்து எடுக்கின்றான், தனித்து பிரிக்கின்றான். இதிலிருந்து புரிய வருவது என்னவென்றால்,
கெட்டவர்கள் நாளை மறுமையில் அதிகமானவர்களாக இருப்பார்கள், நல்லவர்கள் குறைவாக இருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நல்லவர்களில் அல்லாஹு தாலா நம்மை சேர்த்து அருள் புரியட்டும். இப்ப அல்லாஹு தாலா நல்லவர்களை பிரிக்கின்றான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் ஸப்ர். யார் அந்த நல்லவர்கள்? நாலு விஷயத்துல பாஸ் ஆகியே ஆகணும். ஒன்று, அவர்களுடைய ஈமான் உறுதித்தன்மையோடு கடைசி வரை நிலை குலையாத ஈமானாக இருக்க வேண்டும். அந்த ஈமான். வஅமிலு ஸாலிஹாத், நான் ஈமான் கொண்டதனுடைய அடையாளம் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி வாழச் சொன்னார்களோ அதன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவது. வஅமிலு ஸாலிஹாத், ஈமான். இரண்டாவது நற்செயல் புரிவது. பின்பு வத்தவாஸவ் பில் ஹக், சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து கொண்டே இருப்பது, தஅவா பணியில் ஈடுபட்டு கொண்டே இருப்பது. இந்த இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹை பற்றி, தீனை பற்றி, இஸ்லாத்தை பற்றி இந்த ஒட்டு மொத்தத்தை தான் அல்லாஹு தாலா ஹப்ப என்று பேசுகின்றான். சத்தியம். இது அல்லாஹு தாலா சுருக்கமாக ஒட்டு மொத்தத்தையும் ஒற்றை வார்த்தையில் பில் ஹக், சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து கொண்டே இருப்பது. மறுமை என்பது சத்தியம், மறுமை விசாரணை என்பது சத்தியம், சொர்க்கம் நரகம் என்பது சத்தியம், கபருடைய வாழ்க்கை சத்தியம், ஒட்டு மொத்தமும் சத்தியம். வத்தவாசோ பில் ஹக். பின்பு நீங்கள் இந்த சத்தியத்தை எடுத்து மக்களுக்கு மத்தியில் வைத்தால் உண்மையாகவே பிரச்சனை வரும், பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். வத்தவாசோ பிஸ்ஸப்ர், அப்படி பிரச்சனை வரும்போது ஒருவருக்கு ஒருவர் பொறுமையை கொண்டு உபதேசம் செய்து கொண்டிருப்பது, பொறுமையோடு நீங்கள் நிலைத்து இருப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்ப இந்த நான்கு விஷயத்தில் உறுதியாக இருப்பவர்களை தவிர மக்கள் அத்தனை நபர்களும் நஷ்டவாளிகள் ஆகிவிடுவார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த சூரா மிக ஆழமான சூரா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தஅவா எப்படி பண்றாங்க பாருங்க. ஹுதுஹுது பறவை வருது. இந்த சம்பாஷணை எல்லாம் அல்லாஹு தாலா சூரத்து நம்லுல தொடர்ந்து பெருசா பேசிக்கிட்டே போறான். கடைசியாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹுதுஹுது கிட்ட அந்த ராணிக்கு கடிதம் எழுதுறாங்க. இதுதான் தஅவாவினுடைய அந்த கடிதம். சபையோர்கள் எல்லோரையும் அழைத்துவிட்டு ஒரு கடிதம் நம்மிடத்திலே வந்திருக்கிறது என்று கூறி எல்லோரையும் அமர வைத்துவிட்டு அந்த கடிதத்தை வாசிக்கிறாங்க. அந்த கடிதத்தில் இருக்கிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒரு லைன். ரெண்டாவது லைன் இன்னஹு மின் சுலைமான், நான் சுலைமான், சுலைமான் கிட்ட இருந்து உங்களுக்கு இந்த செய்தி. செய்தி என்ன? அல்லா தஅலு அலைய வஅதூனி முஸ்லிமீன். ஒழுங்கு மரியாதையா ஒட்டுமொத்தமா எல்லோரும் சேர்ந்து என்கிட்ட முஸ்லிமா கிளம்பி வாங்க, முடிஞ்சு போச்சு, இவ்வளவுதான். தஅவாவினுடைய எப்படி வார்த்தை பாருங்க, அறவரி ஒட்டுமொத்தமாக ஒழுங்காக அனைவர்களும் சேர்ந்து என்னிடத்தில் முஸ்லிம்களாக வந்து சேருங்கள், இவ்வளவுதான் லைன்.
இவ்வளவுதான் லைன். இப்ப இந்த லைன், இந்த கடிதத்தை படித்ததற்கு பிறகு அந்த ராணி அம்மா தன்னுடைய சபையோர்களிடத்தில் மஷூரா பண்றாங்க, ஆலோசனை பண்றாங்க. கடைசியாக அவர்கள் வந்து சேருவதை அல்லாஹு தாலா ஒரு ருக்கு முழுக்க பேசுகின்றான். அந்த ருக்குவினுடைய கடைசி வசனம், இந்த ராணி மேல சொன்ன அதே ராணி கடைசியாக சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். காலத் ரப்பி இன்னி வலம்து நஃப்சி, யா அல்லாஹ், என் ரப்பே, அல்லாஹ் ஏத்துக்கிட்டாங்க. எந்த வார்த்தை சுலைமான் நபி கடிதத்தில் எழுதப்பட்டிருந்ததோ அதற்கான மறுமொழி பதிலை கிளம்பி இங்க வந்து பேசியதை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான் சூரத்துல் நம்லில். ரப்பி, என் ரப்பே, இன்னி வலம்து நஃப்சி, எனக்கு நானே அநீதம் இழைத்துக் கொண்டேன். இத்தனை நாளா இப்படிதான் நான் இருந்தேன். உண்மையான ரப்பு யார் என்று தெரியாமல் நான் தவறான வழியில் இருந்தேன். வஅஸ்லம்து, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். மஅ சுலைமான லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இரட்சகனாகிய அல்லாஹுக்கே நான் அடிபணிந்து விட்டேன் சுலைமானோடு சேர்ந்து. வஅஸ்லம்து மஅ சுலைமான், சுலைமான் அந்த கடிதத்தில் எதன் பக்கம் என்னை இணைத்தாரோ அழைத்தாரோ அதன் பக்கம் என்னை நான் இணைத்துக் கொண்டேன், இந்த இஸ்லாத்தில் உறுப்பினராக நான் மாறிவிட்டேன் என்ற இந்த வாக்கியத்தை மிக அழகாக அந்த ராணி அம்மா பேசுவதை அல்லாஹு தாலா அவரின் மீது அருள் புரியட்டும். இந்த கடிதத்திற்கு மறுமொழியாக ராணி அம்மா பேசியதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பதிவு செய்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தஅவாவினுடைய ஆழம் இப்படி இருக்க வேண்டும்.
சூரா ஆலு இம்ரானில் நீங்கள் பார்க்கலாம். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி, எங்களுடைய ரப்பே, நிச்சயமாக நாங்கள் உன் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளரின் அழைப்புக்கு நாங்கள் பதிலளித்தோம். எங்களுக்கு யார் தாவா செய்தாரோ, உன் பக்கம் யார் எங்களை அழைத்தாரோ இழுத்தாரோ அவருடைய சொல்லுக்கு நாங்கள் செவிமடுத்தோம். அவர் லில் ஈமான், ஈமானின் பக்கம் அழைத்தார், இந்த தீனுக்காக அழைத்தார். அன் ஆமினூ பி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று எங்களை சொல்லி அழைத்தார். நாங்கள் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டோம். ஃபஆமன்னா, எனவே ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, எங்களுடைய குற்றங்களை நீ போக்கி விடுவாயாக. வதவஃபனா மஅல் அப்ரார், நல்லவர்களோடு நீ எங்களை இறக்கச் செய்வாயாக என்ற இந்த துஆவையும் அல்லாஹு தாலா இந்த தஅவாவினுடைய விஷயத்தில் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா அழைக்கின்றான், அல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம், சாந்தமான ஒரு வீட்டின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான். வயஹ்தி மன் யஷாஉ இலா
முஸ்தகீம், நேரான பாதையின் பக்கம் தான் நாடியவர்களை நேர்வழிப்படுத்த அவன் அழைக்கின்றான். எத்தனை பேர் இப்போது புறக்கணித்திருக்கிறோம் அல்லாஹுடைய அழைப்பு. அல்லாஹ் இங்கு தாவா வேலை செய்கின்றான், ஆனால் அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, அவன் தாயாக இருக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் நமக்காக நாம் திருந்த வேண்டும், நாம் நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இது சூரா யூனுஸில் வரக்கூடிய அல்லாஹினுடைய அழைப்பு. அதே போன்று சூரத்துல் பகராவில் பாருங்கள், வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி, சொர்க்கத்தின் பக்கம் அவன் உங்களை அழைக்கின்றான். அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கின்றான். நீங்க வாங்க, தயவு செஞ்சு நரகத்துக்கு போயிடாதீங்க, நீங்க அங்கே இருக்க போறவங்க இல்ல. அல்லாஹினுடைய அழைப்பு எவ்வளவு அழகானது பாருங்கள். சொர்க்கத்தின் பக்கம் நேரடியாக நம்மை அழைக்கின்றான். இப்படிப்பட்ட அல்லாஹினுடைய அழைப்பை விட்டு விட்டுத்தான் உலகத்தில் எங்கெங்கோ எதை எதையோ நாம் நிம்மதி என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். அதே போன்று சூரா இப்ராஹிமில் பாருங்கள், யதுஊக்கும் லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும், அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான், லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிக்க அவன் உங்களை அழைக்கின்றான். எப்படி வார்த்தை! உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக தான் மன்னிக்க போறான். அல்லாஹ் மன்னிப்பதினால் அல்லாஹுக்கு எந்த கிரேடும் இல்லை, அவன் ரப். அவன் மன்னித்தாலும் மன்னிக்காவிட்டாலும் அவனுடைய அந்தஸ்தில் எந்த குறைவும் எப்போதும் ஏற்பட போவதில்லை. அவன் மன்னித்தால் நம்முடைய அந்தஸ்து ஏறும், அவன் மன்னிக்காவிடில் நம்முடைய அந்தஸ்து குறைந்து போகும். சோ நமக்காக அவன் செய்கின்றான் என்பதை அவன் மிக தெளிவாக இந்த இடத்தில் பதிவு செய்கின்றான். யதுஊக்கும், உங்களுடைய ரப் உங்களை அழைக்கின்றான், லியக்ஃபிர லக்கும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிக்க அவன் உங்களை அழைக்கின்றான் என்று சூரா இப்ராஹிமுடைய வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். இது அல்லாமல் அன்போடு அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய கிட்டத்தட்ட 85 வசனங்களுக்கு மேலாக யா ஐயுஹல்லதீன ஆமனு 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 என்று ஈமான் கொண்டவர்களே ஈமான் கொண்டவர்களே எத்தனை உபதேசங்கள். ஒவ்வொரு யா ஐயுஹல்லதீன ஆமனுக்கு பின்னாலும் ஒவ்வொரு செய்திகள் இருக்கின்றது. அந்த செய்தியை நாம் கடைபிடித்தாலே இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சில இடங்களில் ஒட்டுமொத்த மக்களையும் சேர்த்து அழைக்கின்றான். யா ஐயுஹன் நாஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய 800 கோடி மக்களுக்குமான அழைப்பு யா ஐயுஹன் நாஸ், ஜனங்களே மக்களே. சில நேரங்களில் நாஸ் என்றும் இல்லாமல் ஆமனு என்றும் இல்லாமல் யா ஐயுஹல் லதீன என்று சொல்லி செய்தியை அல்லாஹு தாலா சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா அழைக்காதவர்கள் என்று யாரும் இல்லை. ஒட்டுமொத்த நபர்களையும் தனித்தனியாக அழைக்கின்றான், ஒட்டுமொத்த நபர்களையும் சேர்த்து அழைக்கின்றான்.
எனவே அல்லாஹ் நம்மை அழைத்திருக்கிறான். அந்த அழைப்பு இந்த குர்ஆனில் இருக்கின்றது. இதை விடவும் அழகான வார்த்தை, அழகான சொல் எதுவும் இல்லை. குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹினுடைய அழைப்பு தான். சூரத்துல் ஃபாத்திஹா முதல், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முதல் மினல் ஜின்னதி வன்னாஸ் வரைக்கும் இது ஒட்டுமொத்தமும் அல்லாஹுடைய அழைப்பு. நீங்கள் மறுமையில் வாருங்கள், மறுமை எப்படி இருக்கும், இந்த உலகம் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய உறவினர்கள் எப்படி இருப்பார்கள், அங்கு வானவர்கள் எப்படி இருப்பார்கள், சொர்க்கத்தின் வானவர் நரகத்தின் வானவர் அலைஹிம ஸலாத்து வஸ்ஸலாம் எப்படி இருப்பார்கள் என்ற ஒட்டுமொத்த விஷயத்தையும் ஒரே புத்தகத்தில், ஒரே குர்ஆனில் அல்லாஹு தாலா அழகாக வைத்து நம்மை அழைத்திருக்கின்றான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதை வார்த்தைகளில் மிக உண்மையானது. இன்னொரு ஹதீஸ்ல அஹ்சன் என்று வருகின்றது, வார்த்தைகளில் மிக அழகானது அல்லாஹினுடைய வார்த்தை. அதைத்தான் இங்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹின் பக்கம் ஒருவர் அழைக்கிறார், அவருடைய சொல் மிக அழகானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கடுத்து இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள், வஅமில சாலிஹா வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், இதை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.